It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season 5ஓட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் குசைன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டைம் வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 7 குக்குகள் வந்து இருக்காங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் வந்து வரல போல். ஸோ அவர் இல்லாமலே வந்து 6 பேரை மட்டும் வச்சு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஷோ பண்ணாங்க. அதில் வந்து எடுத்த உடனே எல்லாருக்கும் தெரியும் சாட்டர்டே ஃபர்ஸ்ட் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேரிங் வந்து செலெக்ஷனு. ஸோ அந்த ஒரு பேரிங் செலெக்ஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட கையும் வேக்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிம்பிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கையை பார்த்தே நிறைய பேர் வந்து எக்ஸாக்டாக இது இவங்க தான் அவங்க தான் அப்படிங்கிறத வந்து குக்குகள் வந்து நிறைய கண்டுபிடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்த ஹால் வந்து நம்ம Priyanka. ஸோ Priyanka வந்துட்டு குரேஷி தான் வேணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா வந்து குரேஷியோட கையை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. 1ஆம் நம்பரில் இருந்தது குரேஷி, அண்ட் 5ஆம் நம்பர்லேயும் வந்து லைட்டாக குரேஷி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் சூஸ் பண்ணாங்க. சரி ரெண்டில் வந்து 5ஆம் நம்பர் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5ஆம் நம்பரை சூஸ் பண்ணாங்க. அப்போ பார்த்தா 5ஆம் நம்பரில் நம்ம Pugazh இருக்கார். Pugazh வந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு விஷயம் பண்ணார் இன்றைக்கி. அவரை செலக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் அவருக்கு பேக்ரவுண்டில் சாங்கெல்லாம் போட்டு அவர் கொடுத்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. ஸோ Priyanka வந்து எப்போ பார்த்தாலும் குரேஷி தான் வேணும்னு சொல்கிறாங்க, எங்களை வேணான்னு சொல்கிறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அது ஒரு ட்ராமா வந்து போச்சு. அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜா. ஸோ பூஜா வந்து ஆல்ரெடி Priyanka வந்து 1ஆம் நம்பர் குரேஷி தான் அப்படிங்கிறது வந்து சொன்னனால வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க நான் ஒன்று எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்க வந்து பார்த்திங்கன்னா குரேஷியை வந்து பேர் ஆக்கிக்கிட்டாங்க. ஸோ செகண்ட் பேர் இவங்க. தேர்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்ஷய் கமல் கெமி இவங்க 2 பேருக்குள்ளே ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி எப்பயுமே இருந்துகிட்ருக்கு. அவங்க பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, அவங்க தம்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சி கெமியை வந்து எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நாலாவது பேராக வந்து நம்ம சுஜிதா வந்து பார்த்திங்கன்னா சுனிதாவை வந்து சூஸ் பண்ணாங்க. ஸோ சுனிதாவோட கை இருந்தது, ரேண்டமாக சூஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்தது. அண்ட் லாஸ்ட் பேராக ஆறாவது பேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம திவ்யா துரைசாமி வந்து கேபி சரத் கோமாளியாக வந்து வந்தாங்க. ஸோ இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ராமர் வந்து பார்த்திங்கன்னா விடிவி கணேஷ்க்கு வந்து பேராக வந்து போனாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடந்த ஒரு பேரிங். ஸோ இந்த ஒரு பேரிங்கில் வந்து ஒரு செம ஃபன்னாக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி Pugazh பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா ஃபன்னாக இருந்தது. பட் குரேஷிக்கு பயங்கரமான ஒரு டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பேரிங்கில் வந்து நடந்தது. ஸோ இதே மாதிரி எல்லாம் cook with Comali back to back updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.